புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாக்கிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய ரேடியோ வெரிதாஸ் நேயர்களே, குடும்பம் என்ற இந்த பகுதிக்குள் உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். உங்களின் அன்பு தோழி பாரதி. எப்படி இருக்கீங்க? நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடும் மிகுந்த ஆரோக்கியத்தோடும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்று நாம் குழந்தை வளர்ப்பை மையமான சிந்தனையை சிந்திக்கலாம். பெற்றோர்களாகிய நாம் நம் குழந்தைகளை முடிந்தவரை முயற்சி செய்து நமக்கு தெரிந்த விதத்தில் சிறந்த முறையில் வளர்க்க ஆசைப்படுகிறோம். எல்லா பெற்றோர்களும் நல்ல முறையில் வளர்க்கத்தான் ஆசைப்படுவோம் இல்லையா? ஆனால் ஒரு குழந்தையை வெற்றிகரமாக வளர்ப்பதற்கு ஒரே ஒரு வழி என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் நம்மளுடைய குடும்ப சூழல், பொருளாதார பங்கு, பெற்றோர் பிள்ளைகளின் மனநிலை என்று சொல்லிக்கொண்டே போகலாம். எனவே இன்று குறிப்பாக சில அவசியமான மற்றும் பயனுள்ள உதவி குறிப்புகளை உங்களிடம் பகிரப்போகிறேன். இணைந்து கேட்போம். முதலாவது, குழந்தைகளுக்கு தேவையாக பெற்றோரின் அன்பு, அவர்களின் அரவணைப்பு அவசியமாக இருக்கின்றது. அவர்களின் முத்தங்கள், அணைப்புகள், ஊக்கமளிக்கும் வார்த்தைகள் மற்றும் தொடர்ச்சியான இருப்பு, அதாவது கண்டினியூஸ் பிரசன்ஸ் ஆர் சப்போர்ட், இதன் மூலம்தான் நமது அன்பை வெளிப்படுத்த முடியும். சில குடும்பங்களில் இது குறைவாகவே காணப்படுகிறது. அறிவியல் அறிஞர் சிக்மண்ட் ஃப்ராய்ட் என்பவர் சைக்கோ அனாலிட்டிக்கல் தியரியின் மூலம் ஒரு குழந்தையின் உளவியல் பற்றி கூறுகிறார். குழந்தையின் குழந்தை பருவம் முதல் வளர்கின்ற பருவங்களில் அவர்களுக்கு எவ்விதமான அரவணைப்பு, அன்பு கிடைக்கிறதோ அது பொறுத்த மட்டும்தான் அவருடைய வளர்ப்பும் அவருடைய எதிர்காலமும் அமைகிறது என்று கூறுகிறார்.
இரண்டாவது, அவர்களின் சாதனையிலும் அவர்களின் சிறு சிறு செயல்களிலும் நாம் பெருமிதம் கொள்கிறோம் என்று அவர்களிடம் கூற வேண்டும். பல சமயங்களில் நாம் இதனை மறந்து விடுகிறோம். மேலும் ஏன் இந்த சாதனைகளில் நாங்கள் பெருமிதம் அடைகிறோம் என்பதையும் அவர்களுக்கு விளக்க வேண்டும். இன்னும் சில பெற்றோர்கள் இருக்கிறார்கள், தங்கள் குழந்தைகள் படிப்பில்தான் கவனம் செலுத்த வேண்டும் என்று. அது தவறு. அவர்களின் திறமை என்ன என்று கண்டு அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். மூன்றாவது, நல்ல நாட்களிலோ கெட்ட நாட்களிலோ தரமான நேரத்தை தவறவிடக்கூடாது. இவ்வாறு நம் இருப்பை அவர்கள் மறந்தால் நம் குழந்தைகள் அதிக தன்னம்பிக்கை மற்றும் பாதுகாப்பை உணர முடியாதவர்களாகி விடுவார்கள் என்று அறிவியல் அறிஞர்கள் கூறுகிறார்கள். சில பெற்றோர்கள் அவர்களின் வேலை நிமித்தமான சூழலில் முக்கிய நிகழ்ச்சிகளில், அதாவது குழந்தைகளின் ஆனுவல் டே, கலை நிகழ்ச்சி மற்றும் இன்னும் சில முக்கியமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது இல்லை. எனவே பெற்றோர்களை தயவு செய்து இந்த நிகழ்ச்சிகளில் நேரம் அறிந்து கலந்து கொள்ளுங்கள். இது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது குழந்தை வளர்ப்பில். இதனைத் தொடர்ந்து மீண்டும் இணைவோம் இந்த பாடலுக்கு பிறகு.
எல்லாம் உமக்காக, எல்லாம் உமக்காக, எல்லாம் உமக்காக. எல்லாம் உமக்காக, எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக. எந்தன் சிந்தனை சொல் அனைத்தும் எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் சிந்தனை சொல் அனைத்தும், எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் உடல் பொருளாவி முற்றும், எந்தன் உடல் பொருளாவி முற்றும், உன் புகழ் அதிமிக மகிமைக்கே. எல்லாம் உமக்காக, எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக. ஒளியை நோக்கா மலரில்லை, நீரை நோக்கா வேறில்லை. ஒளியை நோக்கா மலரில்லை, நீரை நோக்கா வேறில்லை. உன் புகழ் நோக்கா வாழ்வனைத்தும், உன் புகழ் நோக்கா வாழ்வனைத்தும், வாழ்வில்லை அதில் பயனில்லை. எல்லாம் உமக்காக, எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே, எல்லாம் உமக்காக, எல்லாம் உமக்காக.
மீண்டும் இணைந்ததில் மகிழ்ச்சி. இன்று குழந்தை வளர்ப்பிற்கு தேவைப்படுகின்ற சிலவற்றை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். தொடர்ச்சியாக நான்காவது காரியமாக அமைகிறது, நாள் முழுவதும் அவர்களுடன், அதாவது பிள்ளைகளுடன் தவறாமல் தொடர்பு கொள்வோம். உதாரணமாக பள்ளிக்கு பிறகு, இரவு உணவின் போது, தூங்கும் முன் நாம் அவர்களிடம் பேசி அவர்களில் நாள் எப்படி இருந்தது என்கின்ற செய்திகளை கேட்போம். ஆனால் சில குடும்பங்களில் பெற்றோர்கள் இருவருமே வேலை அலுவல்களில் அதிகம் நாட்டம் செலுத்தி நம் பிள்ளைகளை தவறவிடுகின்றோம். சிந்திப்போம், எவ்வாறு பிள்ளைகளுக்கு நேரம் செலவழிப்பது என்று.
இதன் மூலம் பிள்ளைகள் தங்கள் பெற்றோரை நண்பர்கள் என்று கண்டு பாவித்து பல காரியங்களை நம்மிடம் மறைக்காமலும் மறுக்காமலும் கூறுவார்கள். எனவே இதன் மூலம் சில பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அவற்றை தீர்க்கவும் நம்மால் உதவலாம். ஐந்தாவது, சரியிலிருந்து தவறிலிருந்து வேறுபடுத்துவதற்கு அவர்களுக்கு உதவுவோம். ஆறாவது, பெற்றோர்கள் சில சமயங்களில் அவர்களிடமே சொந்த முடிவுகளை எடுக்க ஊக்குவிக்க வேண்டும். ஏழாவது, மிக முக்கியமான ஒன்று, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு ஒரு முன் மாதிரியாக இருக்க வேண்டும். இன்றைய உலகம், அதுவும் இந்த ஜெனரேஷனில் வாழ்கிற பிள்ளைகள் உலக போக்கில் அதிகம் கவனம் செலுத்துகிறார்கள். மேலும் பிள்ளைகளுக்கு நாம் எவ்வாறு நல்ல முன்மாதிரியாக அமைகிறோமோ அதை பொறுத்த மட்டில்தான் நம் பிள்ளைகளும் வளர்வார்கள். எனவே பெற்றோர்கள் ஒரு நல்ல முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்றும் என்று நான் கூறுகிறேன். இறுதியாக, வெற்றிகரமாக பெற்றோருக்கு குழந்தை வளர்ப்பது தொடர்பான எல்லாவற்றிலும் பெற்றோர்கள் இருவரும் உடன்பட வேண்டும். இது மிக முக்கியமான ஒன்று. நம் குழந்தைகளுக்கு ஒரே மாதிரியான மதிப்புகளை கற்பிக்கவும், நீண்ட காலத்திற்கு அவர்களை நல்ல நடத்தை, மகிழ்ச்சியான மற்றும் அன்பான நபர்களாக மாற்றும் வகையில் அவர்களுக்கு பழக்க வழக்கங்களை விரும்புவதற்கும் நாம் ஒருங்கிணைந்து ஒத்துழைக்க வேண்டும். மீண்டும் அடுத்த ஒளிப்பதிவோடு சந்திக்கிறேன். என்றும் உங்கள் அன்புள்ள தோழி பாரதி.
ரேடியோ VeritasTamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.